உதயநிதி வந்து மோஸ்ட் ஜென் டேஞ்சரஸ் அப்படின்னு இவரே பில்டப் கொடுக்குறாரு. இதே ஒரு வேற கட்சி தலைவரை போய் மறிப்பீங்க. யாராவது முண்டாசு கட்டிய பிரபாகரன் பாரதியை புகழ்ந்து பிரபாகரன்ற பேரை உச்சரிப்பான ஆர்எஸ்எஸ். கோவையில் அவ்வளோ பெரிய மேம்பாலம் பல லட்சம் கோடியில் செலவு பண்ணி ஜிடி நாயுடுன்னு போட்டீங்க. எங்களுக்கெல்லாம் கோபம் வருது, வெறி வருது. உங்கள் காரை மறிப்போமா, இல்லை அடித்து உடைப்போமா? ஏ அதிமுக காரங்கிட்ட மற்ற கட்சிக்காரங்கிட்ட கூட ஏதோ பேசு கொள்ளு, திமுக காரங்கெல்லாம் ப முட்டாளுங்கடா. வி எஸ் பாபு, சேகர் பாபு, அழகிரி இவங்க தான் தேர்தலில் நிற்க முடியும். சீமான் வந்த பிறகு, நாம் தமிழர் வந்த பிறகு, ஒரு எழுச்சி வந்த பிறகு தான் என்ன போன்ற ஆட்கள்லாம் வேட்பாளர், பாமரன், படித்தவன், படிக்காதவன் எல்லாரும் நம்ம களத்தில் இறங்கணும். சேகர் பாபு எடுத்து பேசுகிறாங்க, இல்லை அவரே எடுத்து பேசுகிறாங்க, வீட்டில் இருந்து அடிச்சிருவாங்க. மு க அழகிரி எதில் ஃபேமஸ்? தமிழ் தேசிய அரசியல் வரல, சீமான் அண்ணன் உள்ளே வரல, நம்ம நாம் தமிழர் உள்ளே வரல அப்படின்னா வேற மாதிரி நடந்தது. ஒன்று ராமதாஸ், ஒன்று மூப்பனார் மகன் ஜி கே வாசன், ரெண்டு தமிழங்க இருந்தாங்க. இவங்களாவது சூடு சொரணையோடு ராஜினாமா பண்ணியிருந்தாங்கன்னா தெலுங்கு கருணாநிதிக்கு அங்கே ஆஹா நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்கடான்னு வந்திருக்கலாம்.
வணக்கம். நேற்று VIRUTHACHALAM கோயிலில் நடந்த சம்பவம் நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம எல்லாருமே வந்து சமூக வலைத்தளம் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாக பார்த்துருப்போம். திடீரென்று நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், அது குறித்து பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் வெற்றி தமிழன் நம்ம கூட இருக்காரு. வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
இவ்வளோ நாம் வந்து நாம் தமிழர் கட்சி மேடைகளில் நம்ம பேச்சாளர்கள் பேசும்போது வந்து இதே மாதிரி தாக்குதல் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நேற்று அண்ணனுக்கே இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்?
இது ஒரு அநாகரிகமான செயல். திமுக காரங்களே இதை ஏற்றுக்கக்கூடாது. இப்போ மக்களுக்கு எவ்வளவோ விரக்திகள் இருக்கும், நம்ம எவ்வளவோ கொடுமைகள் அரசு ஆளு அரசாங்கம் வந்து என்ன வேணால் செஞ்சுருக்கும், இல்லை அவங்களுக்கு மேலே இடத்துக்கு தெரியாமல் காவல்துறை செஞ்சுருக்கும், எவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்கும் உலகத்தில். அப்படின்றப்போ ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு மந்திரியவும் ஒரு ஒரு அமைச்சரையும் முதலமைச்சரையும் போய் நடுவில் மறிச்சிக்கிட்டு நின்றா செயல்பட முடியுமா? அப்படின்றப்போ ஒரு கட்சி தலைவர்ன்றப்ப அவருக்கார போய் குறுக்கால போயிட்டு மறைக்கிறது, போதையை போட்டுட்டு வம்புழுக்கிறது வந்து கண்டனத்துக்குரிய செயல். இது இது எந்த வகையிலையும் ஆதரிக்க முடியாது.
இப்போ இதை வந்து முன்னாடி ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு இதில் வந்து பேசியிருப்பார், நீங்கள் வந்து ஸ்டாலின் காலத்து திமுக பார்த்துட்டு இருக்கீங்க, தாத்தா காலத்து திமுகன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவரும் வந்து இதே மாதிரி விஷயங்களை வந்து ஆதரிக்கிறாரு அப்படின்னு தான் நீங்கள்
இல்லை, அவர் வந்து அவரை கட்சியை விட்டுன்னு தூக்கி இருக்கணும். நேரம் தூக்குனாங்களா என்னன்றது தெரில. அவரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கணும். இன்னும் கைது பண்ண சொல்லி நம்மளுக்கு தான் ராத்திரி போராட்டம் பண்ணாங்க. இதெல்லாம் செஞ்சிருந்தாருன்னா அப்படின்னா அவரும் ஒரு ஜென்டில்மேன் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா தாத்தா காலத்தாக இருந்தோன்னா கொள்ளு பேரனா இருந்தா எல்லாம் குடி தான்.
இதை வந்து உதயநிதி காலத்து திமுக அப்படின்னு
நேற்று இப்போ தான் இப்போ தான் ஒரு காணொலி பார்த்தேன். உதயநிதி வந்து மோஸ்ட் ஜென் டேஞ்சரஸ் அப்படின்னு இவரே பில்டப் கொடுக்குறாரு. இவருக்கு ஒரு பில்டப் கொடுத்தாங்க கருணாநிதிக்கு அப்புறம்.
அவர்
உதயநிதியை திரு திருன்னு முழிக்கிறாரு, என்னடா நம்ம அப்பா எப்படி பேசுறாரு,
அவருக்கே ஆச்சரியம்.
ஆச்சரியமா இருக்கு. இன்னொன்று, உதயநிதிக்கு அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்கு, நூலகம் திறக்கிறாரு, புத்தக கண்காட்சி நடத்துறாருன்னு சொல்ல சொல்ல உதயநிதி ரியாக்ஷனை பார்க்குறப்ப வியப்பாக தான் இருக்கு. என்னமோ பண்றாங்க, குடும்ப அரசியல் இது வெளிப்படையாக தெரியுது.
இப்போ உண்மை நடக்கும் சமூகத்தில் இருக்க ஒரு பிரச்சனைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடியது வந்து ஊடகங்கள் தான்.
ஆமாம்,
நான் நேற்று நம்ம பார்த்தோம், அந்த ஊடகங்களே என்ன பேசுறதுன்னா நாற்பது வருஷம் இப்போ சீமான் அவர்கள் திமுக நிர்வாகியை தாக்கி விட்டார்.
அதுதான் அதுதான் இவங்களோட திமிரு தான். ஏன் தாக்குனாருன்னு காரணத்தை சொல்லணும்ல. அவன் குறுக்கால வந்தான் அதனால அடிச்சாருன்றதை சொல்லணும்ல.
அதான் சொல்லு.
அதுதான் எல்லா ஊடகமே முகநூலில் பார்த்தா கூட எல்லா இணையதளம் எதில் பார்த்தா கூட புதிய தலைமுறை செய்தி எந்த செய்தியாக இருந்தாலும் சீமான் தான் போய் திமுக காரன். சும்மா நம்மளுக்கு என்ன கை கால் சும்மா இல்லையா போய் திமுக காரனை கூப்பிட்டு அடிக்கிறதுக்கு? அப்படி அடிக்கணும்னா ஊர் ஊரா அடிக்கலாமே அவங்கள. இது அவங்களே குடிச்சிட்டு வம்புக்கு வந்து ரோட்டில் மறிச்சு, இதே ஒரு வேறு கட்சி தலைவரை போய் மறிப்பே நீ. சாதாரண திருமாவளவன் நான் ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் போகிறப்ப ஸ்பீட் பிரேக்கர் தாண்டி தெரியாமல் அடித்ததுக்கு எவ்வளோ பஞ்சாயத்தாக்கி திருமாவளவனே வந்து ஒரு கலவரத்தை உண்டாக்குற மாதிரி பேசி விட்டார் தொடக்கத்தில். அப்புறம் வந்து பின்வாங்கினார். இது இறங்கி அடிக்கணும்னு வரான் ஒருத்தன் ஒரு கட்சி தலைவராக அப்படின்றப்ப சும்மா இருப்பாங்களே?
இப்போ திருமாவளவன் அவர்களை வந்து இப்போ சம்பவம் நடந்தப்போ அண்ணன் சீமான் அவர்களே சொன்னாங்க, என் அண்ணனை யார் முறைச்சா நானே அடிப்பேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு அந்த சீமானிக்கு இப்போ சம்பவம் நடக்கும், அவங்கள வாய் முடிக்கிறாங்க.
அது கொத்தடிமைகள் தானே, திமுக கொத்தடிமைகள். நம்ம உறவு பாராட்டுறோம், அவங்களுக்கு அந்த உணர்வு வேணும். அது திமுக கொத்தடிமைகள் இருக்கனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த கூட்டணி பிழைப்பு, வருமானம், சீட்டு அதெல்லாம் இருக்குது. இங்கே தனிச்சு நிற்கிறோம், நம்ம போட்டியிடுறோம், நம்ம களத்தில் நிற்கிறோன்றப்ப அவங்களுக்கு அந்த ஒரு வன்மம் இருக்குது. அது திருமாவளவன மூஞ்சில் தெரியுதோ இல்லையோ, வைகோ ஐயா செயல்பாட்டில் தெரியுதோ, வன்னியரசு தெளிவாக காட்டிடுவார்ல. வன்னியரசு தெளிவாக காட்டிடுவார். இப்போ வன்னியரசியே என்ன கத்தாமல் இருக்குன்னு தெரியல. அந்த பண்ணி ஆர்எஸ்எஸ் மேடைக்கு போயிட்டாரு, ஆர்எஸ்எஸ் மேடைக்கு போய் அங்கே என்ன பேசினார்? ஆர்எஸ்எஸ் மேடைக்கு போயிட்டு வாஜ்பாய் பெரியவர், மோடி சிறந்தவர், எல்லாமே பாரதியை புகழ்ந்து பேசுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, போனார். அங்கே எதிர்கருத்து உள்ளவங்களாம் இருக்கிறாங்க.
முக்கியமாக இன்னொன்று பார்க்கணும், பாரதியா பாப்பானியமா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் அவரே பேசியிருந்தார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான். இப்போ பாரதியை வந்து இவ்வளோ நாள் வந்து இவங்க சும்மா பேருக்கு தொட்டுக்கிட்டாங்க, திராவிடம் வந்து ஊறுகாக்கி பேருக்கு தொட்டுக்கிட்டாங்க. அப்படின்றப்ப இவ்வளோ நாள் இதை முடக்கி வச்சிருந்து அடக்கி வச்சிருந்துருக்கிற இப்போ இப்போ ஒன்றும் இல்லை. பாரதியாரோட பேரன் கொள்ளு பேரன்னு சொல்லப்படுறவர் அவர் மனைவி வழியாக செல்லம்மா வழியாக கொள்ளு பேரன் சொல்லப்படுற அங்கே வந்து அவர் முண்டாசு கட்டிய பிரபாகரன்னு பாரதியை வந்து பா புகழ்ந்து பாடுறாரு. இது எங்களுக்கு வியப்பாக இருக்குது. ஒரு பிராமணர், பாரதியோட வம்சாவளி, அவர் வந்து ப பாரதியை வந்து முண்டாசு கட்டிய பிரபாகரன்னு சொல்கிறாரு அப்படின்னா இந்த அரசியல் யார் செஞ்சது? கி வீரமணி செஞ்சாரா, திருமாவளவன் செஞ்சாரா, இல்லை வேற எவனா செஞ்சானா உட்காந்துட்டு இருந்த திராவிடம்ன்றத? அப்போது நீங்கள் ஆர்எஸ்எஸ் மேடையில் எவனோ இப்படி பேசுவானா? ஆர்எஸ்எஸ்க்கு அது அமைப்பு, துணை அமைப்பு, அது ஒரு அமைப்பாக இருந்துட்டு போதே. அந்த மாதிரி மேடைகளில், ஆர்எஸ்எஸ் மேடைகள்லேயே யாராவது முண்டாசு கட்டிய பிரபாகரன்னு பாரதியை புகழ்ந்து பிரபாகரன்ற பேரை உச்சரிப்பான ஆர்எஸ்எஸ்காரன்? அதுலேருந்து சரி, அவர் ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் உச்சரித்தா நம்மளுக்கு மகிழ்ச்சி தானேங்க. இந்தியாவே சேர்ந்து ஒரு இனத்தை அழிச்சு எல்லாம் சீரழிச்சு எத்தனை பேரை கொண்டு கொலையத்த பிறகு அதில் ஒருத்தன் வந்து நம்மளால் புகழ்ந்து பேசுகிறான், நம்ம தலைவனை புகழ்ந்து பேசுகிறான்னு அது எவ்வளோ பெரிய அரசியல். அந்த அது ஒரு குரூப்பு தானே, அந்த குரூப்பு மாறட்டுமே. அதில் வந்து பா பாரதிய அவங்க பேரன் பேசுறது இன்னும் கொஞ்சம் வியப்பு. ஈழ புலிகள்ன்றாரு, பாரதியை தான் தமிழால் பதுங்கிய முதல் புலி நீதான்றாரு. அப்போ இதெல்லாம் வியப்பாக இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா இவங்களாம் காலங்காலமாக நம்மளுக்கு பிராமண வேற நம்ம வேறன்னு அப்படியே ஓரங்கட்டி ஓரங்கட்டி இதில் நடுவில் குளிர் காஞ்சிட்டு இருந்தவங்க இந்த திருட்டு திராவிடம் அப்படின்றப்ப அதுலேயும் நம்ம உணர்வாளர்கள் இருக்கிறாங்க. பாரதி ஊட்டினது கொஞ்சம் இருக்குன்றது நம்ம அதுக்கு சேர்த்துக்கிற தப்பு இல்லையே, நம்ம ஒத்த கருத்தோடு இவங்க சேர்றது தவறு இல்லையே. அதனால் இதை வந்து இவங்க இந்த வெத்து வேட்டுகள், இந்த ஒட்டுணிகள், இந்த ஜால்ராக்கள் தான் இப்படி பேசுவாங்க.
ஆனால் சீமான் வந்து இந்த பிம்பத்தை வந்து தொடர்ந்து வந்து மேடைகளை உடைச்சிட்டு தான் இருக்கார், உடைச்சும் பேசுவார். எல்லா இடத்துலையும் வந்து திராவிட அவர் பெரிய முதல்ல பெரியாரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டார். இந்த மாதிரியான பேச்சுகள் தான் நேற்று சம்பவங்களுக்கு காரணமாக இருக்கு.
இருந்துட்டு போதே இருந்துட்டு போதே. இப்போ நீங்கள் வந்து கோவையில் அவ்வளோ பெரிய மேம்பாலம் பல லட்சம் கோடியில் செலவு பண்ணி ஜிடி நாயுடுன்னு போட்டீங்க. எங்களுக்கெல்லாம் கோபம் வருது, வெறி வருது. உங்கள் காரை மறிப்போமா? இல்லை அடித்து உடைப்போமா?
காவல்துறை வந்து அதுக்கு அப்போ ஆதரவாக தான் நிற்கிறாங்க.
ஆமாம், அதுதான் கிண்ணால் இந்த நேரம் இப்போ பிடிச்சி உள்ளே போட்டு அவனை ஏதாவது ஒன்று இல்லைன்னு பண்ணியிருக்கணும், இல்லை எல்லாம் பண்ணணும். நடந்திருக்கான்னு தெரில, அது உறுதியாக தெரில. நைட்டு சம்பவம், ராத்திரி சம்பவம் நடந்திருக்கு. காவல்துறை அவ்வளோ தூரம் எப்படி விடும்? உதயநிதி ஸ்டாலின் கார் வருதுன்னா குறுக்கால நம்ம போனால் விட்டுருவாங்களா?
இப்போ வந்து காவல்துறை கண்ணாடி பாலத்துக்கு முன்னாடியே வந்து அதாவது சம ஏர்போர்ட் மூர்த்தி மேலே வீசிக்கான தாக்குதல் இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து குண்டாசில் வந்து விட்டாங்க.
அதான் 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 அதான்
அதே மாதிரி சம்பவம் வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக திராவிடம் ஏதாச்சும் திட்டம் போடுதா?
போடும். அது எப்படி போடாமல் இருக்கும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு பேசுவதற்கு ஒரு கொள்கையை பரப்புவதற்கு ஆள் இல்லை. நாஞ்சில் சம்பத்து, சர்பத்து இந்த மாதிரி ஆட்கள் தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களும் வந்து விலை போகிற ஆளாக இருக்குது. அப்படின்றப்ப ஒருத்தர் ஆக்கப்பூர்வமாக தெல்ல தெளிவாக ஒரு ஒரு கூட்டத்துக்கும் போகிறான். இஸ்லாமியர்கிட்ட போய் பேசுகிறான், கிறிஸ்தவர்கள்கிட்ட போய் பேசுகிறான், இந்து மதத்துக்காரங்க பிராமணர்கள்ட்ட போய் பேசுகிறான். எல்லாரும் பேசினாலும் கை தட்டுறானே, எல்லாரும் வரவேற்கிறானேன்னு அவங்களுக்கு எரிய தானே செய்யும். அதனால அவங்க எல்லாம் பண்ணுவானுங்க. அதையும் மீறி நான் தமிழர்களுக்கு என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்களுக்கும் தமிழர் அல்லாதவர்களுக்கும், தமிழ்நாட்டில் வாக்குள்ளவர்கள் வாழ்கிறவர்கள் அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர்களுக்கும் நம்ம சொல்கிறது என்னென்னா, இவ்வளோ பெரிய அறிவாற்றல் நிறைந்து ஒரு நினைவாற்றல் நிறைந்து அன்றைக்கி பேசுகிறப்ப கூட பாரதி அவரோட பேரை சொல்கிறாரு, நான் பேசுனா மூணு மணி நேரம் பேசுவேன், நான் என்னை கட்டுப்படுத்திக்கிறதுக்காக ஒரு தண்டவாளத்தில் போகிறதுக்காக நான் எழுதிட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னார். அப்போ அவரோட பே அவர் குறை சொல்லலை. அவர் ஒன்றும் ஸ்டாலின் மாதிரியோ விஜய் மாதிரியோ துண்டு சீட்டோ ஏ ஃபோரோ கிடையாது. அவர் வந்து ஒரு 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 நேர்கோட்டில் போகணும், நம்ம குறுகிய நேரத்தில் முடிக்கணுன்றதுக்காக ஒரு திட்டமிட்டு வந்திருக்கிறார். ஆனால் பாரதியார் பேரனே பாரதியார் கவிதைகள் அவருடைய கவிதைகளை கூட எழுதி வச்சு தான் வாசித்தார் அந்த ஒரு முடிக்கிறதுக்கு. அண்ணன் அவ்வளோ நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசினவர் எழுதவே இல்லையே. இப்போ அவ்வளோ மெமரி பவர் எவனுக்கு இருக்குது? இப்போ நான் கேட்குறேன், இந்த மோஸ்ட் டேஞ்சரஸ் ஃபெலோ அவருக்கு இருக்கா மெமரி பவர்?
இப்போ இதுதான் சிக்கலாக இருக்குமோ?
இதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கலி, மென்டலி, பொலிட்டிக்கலி, ஸ்பிரிச்சுவலி எல்லா லீயும் ஃபிட்டானது ஒரு தகுதி படைத்த ஒரு ஒரு ஆண்மகன் இருக்கிறான் அப்படின்னு அவங்களுக்கு அரளுது. அவங்களுக்கு கட்சி கட்டமைப்பை கண்டோ இல்லை கட்சிக்குள்ளே ஆயிரம் குழப்பங்களை உருவாக்கும், எல்லா ஊடகத்துலையும் கட்சியை விட்டு நிற்கிறாங்க, அந்த செய்தியை போடுவான். இந்த ஒருத்தரை சமாளிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப, ஏன்னா எல்லாத்துலேயும் ஃபிட்டாக இருக்கிறார்ல, ஃபிசிக்கல் எல்லா உடல் ரீதியாக ஆன்ம ரீதியாக எல்லா ரீதியாகவும் அவர் வந்து தகுதி வாய்ந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு அச்சம் கொடுக்குது. இல்லைன்னா ஏதோ ஒரு பலவீனத்தை வச்சு அடிச்சிடலாம். இவருடைய சினிமா கால பலவீனத்தை வச்சு அடிக்கணும்னு பார்த்தாங்க. இப்போ நீதிமன்றம் போய் அது புசுன்னு போயிடுச்சு. இப்போ ஏதாவது ஒன்று வச்சு பண்ணிடலான்ற மாதிரி பார்க்குறாங்க. நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்கள் வாடகை வாய்களை வச்சு தமிழ் கட்சி எதிராக சீமான் எதிராக பல பரப்புரைகள் பண்ணாங்க, முடியலை. இப்போ நேரடியாக வந்து களத்துலேயே வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஈரோடு இந்த கெட்டி தேர்தலை பார்த்து மறைஞ்சு மறைஞ்சு இருந்துட்டு கல்லால் அடித்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து அக்கா காளியம்மன் அக்கா நம்ம இங்கே கட்சி உள்ளாடி இருந்து பேசின மேடைகளில் வந்து கல் விட்டு மற்ற அண்ணன் ஹிம்லர் அவர்கள் வந்து பேசும்போது மேடையில் ஏறி சென்றார்கள்.
பாட் பாட்டில்லாம் விட்டு அடித்தாங்க.
பல விஷயங்களை பார்த்து கடந்து வந்து இன்னும் அண்ணனுக்கு நேரே இவங்க வந்திருக்காங்கன்னா திராவிடம் தன்னுடைய அழிவை நெருங்கி கொண்டிருக்கு.
அதுதான் அதுதான் அது. இன்னொன்று என்னென்னா, நான் கூட கட்சிக்கெல்லாம் தொடக்கத்தில் போனப்போ எங்கள் சித்தப்பா ஒருத்தர் சொல்லுவார், டே அதிமுககாரங்கிட்ட மற்ற கட்சிக்காரங்கிட்ட கூட ஏதோ பேசு கொள்ளு, திமுககாரங்கெல்லாம் ப முட்டாளுங்கடா, பைத்தியங்க, அவங்கெல்லாம் வெறி கொண்டவங்க, வெட்டு குத்து இந்த அடித்தடின்னு இறங்குவாங்க, மற்றவங்க கூட நீ எதிர்கருத்து சொன்னால் கூட கேட்டுட்டு வாங்கிட்டு போயிடுவான், இவங்களுக்கு மூளை இல்லடான்றது எங்கள் சித்தப்பா சொன்னார். அது உண்மை நிரூபிக்குதுல்ல.
இப்போ நாங்கள் வந்து எங்கள் எங்கள் வயசை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த அரசியல் களம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா திராவிடம் ஒரு பக்கம், தமிழ் தேசியம் இன்னொரு பக்கம், அறிவாயுதம் ஏந்திய போராட்டம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய பாதையை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் உங்களுடைய எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் திராவிடத்தை பார்த்து தான் வளர்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த திராவிட அரசியல் தாத்தா காலத்து திராவிடத்தை நீங்கள் கண் முன்னாடி பார்த்தவங்க.
அதுதான். அதுக்கு என்ன அந்த தாத்தா காலத்து அரசியல்னு சொல்கிறப்ப அப்போ வந்து நல்லா நம்ம பல இதில் சொல்லியிருக்கிறேன் நான். இந்த விஎஸ் பாபு, சேகர் பாபு, அழகிரி, இவங்க தான் தேர்தலில் நிற்க முடியும். சீமான் வந்த பிறகு, நாம் தமிழர் வந்த பிறகு, ரெண்டாயிரத்தி ஒம்பது அங்கே ஈழத்தில் போரில் இத்தனை பேர் செத்த பிறகு, இங்கே ஒரு எழுச்சி வந்த பிறகு தான் என்ன போன்ற ஆட்கள்லாம் வேட்பாளர், பாமரன், படித்தவன் படிக்காதவன் எல்லாரும் நமக்கு களத்தில் இறங்கணும். அதுக்கு முன்னாடி தேர்தலில் யாரும் நிற்க முடியாது. ஒரு தொகுதியை ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தல் இல்லை ஒரு தேர்தல் அப்படின்னா திமுக, அதிமுக அந்த கட்சிகள் ஒரு ஏதோ அந்த எவனா ஒருத்தன் ஜால்ரா அடிக்கிறவன் எவனா இந்த டம்மி கேண்டிடேட்ஸ் தான் நிற்பானுங்க. நிற்க முடியாது, நின்றது இல்லை. இப்போ தான் எல்லாரும் பாமர மக்கள்லாம் நின்று அது ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் ஒரு இதை உருவாக்கி விட்டதே சீமானனும் நாம் தமிழரும் தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன அந்த தாத்தா காலத்து திமுக, அந்த ரவுடி திமுக, பொறுக்கி திமுக.
அந்த காலத்து ரவுடியாக தான் வளர்த்தோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒரு பயம் இருக்கும், ஏய் நான் திமுக சேகர் பாபு எதிர்த்து பேசுகிறேன், இல்லை அவரை எதிர்த்து பேசுகிறேன், வீட்டில் இருந்து அடிச்சுருவாங்கடா, இப்படி ஒரு பதட்டத்தில் ஒரு பயத்திலே வச்சுருந்தாங்க. ரவுடிசம் தானே. மு க அழகிரி எதில் ஃபேமஸ்? மு க அழகிரி ஐயா எதில் ஃபேமஸ்? அவர் அவருக்கு ஏதாவது மொழி பற்று, இல்லை மொழி ஆற்றல், பேச்சாற்றல், இல்லை அடிப்படை ஏதாவது அறிவு, ஒரு மண்ணும் கிடையாது. கருணாநிதிக்கு பிறந்தது ஒன்று, ரவுடிசம் ரெண்டு, வேறு எதுவுமே கிடையாது அவருக்கு. ஏதாவது அவருக்கு ஒரு எட்டாம் வகுப்பு இல்லை ஏழாம் வகுப்பு ஒரு பாட புத்தகத்தை எடுத்து முத முத உரைநடை ஒரு பக்கத்தை வாசிக்க சொல்லுங்க. அவரு ரவுடிசம். அவங்க அப்பா இருக்கு இப்போ எங்கே போனார்? புஷ்ஷுன்னு ஆயிட்டார்ல. அதனால் இதுதான் இதுதான் தாத்தா காலத்து திமுக.
இப்போ இந்த மாதிரியான கூட்டங்களை பார்க்கும்போது எங்களுக்கு இது என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசியலை பார்க்கும். இப்போ உங்களுடைய ஒரு உங்களுடைய ஒரு அறிவுக்கு அறிவு கேட்கல வரைக்கும் இந்த தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு ஒன்று இந்த மண்ணில் வரலைன்னா இந்த அரசியல் களம் எப்படி இருந்தது?
இன்னும் ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கும், உக்கிரமாக இருந்திருக்கும். இப்போ எனக்கெல்லாம் ஒரு அடிப்படையாக பார்த்தோம் அப்படின்னா, இப்போ காரை மறிச்சான் அந்த குடிகாரப்ப சீமான் அண்ணன் காரை. நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழ போர் முடிஞ்சோன்னா கருணாநிதி வந்து செம்மொழி மாநாடுன்னு ஒன்று அறிவித்தார். அதுக்கு என்ன பண்ணார், சென்னை மாநகர போக்குவரத்தில் எல்லாத்துலேயுமே வந்து வள்ளுவர் படம் போட்டு ஒரு வட்டமாக ஒரு பசை ஒட்டி ஸ்டிக்கரை ஒட்டிட்டு செம்மொழி மாநாட்டுக்கு விளம்பரம்.
அப்போ நான் வந்து அங்கே சென்னையில் ஒரு அந்த கடற்கரை ஓரமாக ஒரு லேபர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருந்தேன், P G diploma in labour administration. அப்போ நான் பேருந்து ஏறுறதுக்கு அந்த ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் அண்ணா சமாதிக்கிட்ட போய் தான் பேருந்து ஏறுறப்ப அங்கே சிறுநீர் கழிச்சிக்கிட்டே அந்த பஸ்ஸு பக்கத்தில் நின்று அந்த ஸ்டிக்கரை கிழிக்கிறேன். எனக்கு வள்ளுவரை கிழிக்கணும்னு எண்ணம் கிடையாது, வெறி. இத்தனை பேர் செத்துன்னு ரத்தம் கூட காயில புறம்போக்கு இவன் வந்து மாநாடு நடத்துகிறானே செம்மொழி மாநாடு, ஸ்டிக்கரை கிழிக்கிறப்போ ஒரு கண்டக்டர் வந்து என்னை முறைச்சார். ஏய் அறிவு இருக்கா உனக்கு, எதுக்கு அது என்ன ஸ்டிக்கர் தெரியுமா, எதுக்கு கிழிக்கிறேன்னாரு. எனக்கு அங்கே பேச முடியல. தனி ஒருத்தன் நம்ம ஒரு இது ஒடுக்கு ஒதுக்கப்புறமா பஸ்ஸுன்றனால ஒன்று கடிச்சிட்டு இருக்கோம், அந்த சிறுநீர் கழிக்கிறேன்னு அந்த எண்ணத்தில் நான் வந்துட்டேன். அப்போது அந்த ஸ்டிக்கரை கிழிக்கணும், இல்லை இவங்க எங்கேயாவது போகிறப்ப காரை மறித்து நான் நிறுத்தலாமே, எவ்வளோ திமிரு இவங்களுக்கு. அப்போ முதலமைச்சர் புள்ள துணை முதலமைச்சர்னு அந்த எண்ணம் இருந்துச்சு எனக்கு உள்ளுக்குள்ளே. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே அடக்கிக்கிட்டு இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிற அளவுக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல் வரல, சீமான் அண்ணன் உள்ளே வரல, நம்ம நாம் தமிழர் உள்ளே வரல அப்படின்னா வேறு மாதிரி நடந்திருக்கும். அதுக்கு தான் எடுத்துக்காட்டு. இது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி, இல்லை புரியலன்னா கூட இப்போ ரேண்டம் பாப்புலேஷனில் தமிழ்நாட்டில் ஒரு கிளஸ்டர் பாப்புலேஷன்னா இப்போ ஈழத்தில் ஒன்றரை லட்சம் பேர் செத்தான் கொத்து கொத்தா. இங்கே எவன் சாகுறான்னு எவனுக்குமே தெரியாது.
இப்போ ஈழத்தில் வந்து இப்போ உறவுகள் வந்து நம்ம இழந்திருக்கோம், மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு. இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வு இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இருந்தோம்னா இன்னைக்கு வந்து இப்போ அவன் சீமான் காரை மாஸ்டர் பேச
உங்களுக்கு உணர்வு மக்களுக்கு இல்லைங்க. அங்கே போர் நடக்கிறப்ப கருணாநிதி நாற்பது எம்பி ட்ராமா போட்டார். நாற்பது எம்பியில் ரெண்டு பேர் வந்து ஒரு தமிழன், ஒன்று ராமதாஸ், ஒன்று அவன் பேர் என்ன ஜி கே வாசன் மகன், சி மூப்பனார் மகன் ஜி கே வாசன். அவர் என்ன அமைச்சர், கப்பல் துறை அமை போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் ஜி கே வாசன். இவர் மருத்துவ அமைச்சராக இருந்தார். ரெண்டு தமிழங்க இருந்தாங்க. இவங்களாவது சூடு சொரணையோடு ராஜினாமா பண்ணியிருந்தாங்கன்னா தெலுங்கு கருணாநிதிக்கு அங்கே ஆஹா நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்கடான்னு வந்திருக்கலாம். இவங்க ரெண்டு பேரோட கடமை என்னாச்சு? இன்றைக்கி நம்ம மரியாதையாக பேசுகிறோம், எல்லாரும் மா மாற்று கட்சின்னு பேசிக்கிறோம். இவர் கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் இருந்திருக்க ஜி கே வாசன் வந்து அப்பயே ராஜினாமா பண்ணிட்டு தமிழர்களுக்கு எதிராக அது மாதிரி இந்தியா போர் தொடுக்குது வந்திருந்தாருன்னா இன்றைக்கி நம்ம அவரை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கலாம். சீமான் தேவையில்லை, சீமான் ஒரு பேச்சாளராக இருந்துட்டு போயிருப்பார். அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு அப்பனுக்கும் பிள்ளைக்கும் கட்சி பிரிச்சுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க. அன்றைக்கி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கருணாநிதி மேலே எதிர்பார்க்க முடியாது. தெலுங்கன் ட்ராமா போடுவான், அவன் தமிழனை ஏமாற்ற வந்தவன் திராவிடன்னு சொல்லிக்கிட்டு சொந்த இன தெலுங்கு அடையாளத்தை மறைச்சிட்டு வந்தவங்க அவங்கெல்லாம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இனமான தமிழர்கள் நம்மளுக்கு செஞ்ச துரோகம்லாம் இருக்குல்ல. நீங்கள் பொதுமக்களை யோசிக்கிறீங்க, பொதுமக்கள் இவங்களுக்கே புரியலையே. அமைச்சர்களுக்கு மூப்பனார் வந்து எவ்வளோ பெரிய அரசியல் சக்தியாக இருந்தார், ஆளுமையாக இருந்தார், அவரோட பயணிக்கே தெரியலையே. ராமதாஸ் ஐயா தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய அரசியல் கட்சி வர நூற்று கால் நூற்றாண்டா இன்றைக்கி வந்து எவ்வளோ தூரம் செழுமையாக இருந்து இப்போ தான் உடஞ்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய கட்சி, திராவிட கட்சிகளுக்கு ஈடாக வளர்ந்த கட்சி, அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கே புரியலையே. பாமர மக்களுக்கு எப்படிங்க புரியும்? அவங்கெல்லாம் Sun T V, Kalaignar T V, K T V இதை தானே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ லியோனி பட்டிமன்றம், இப்போ எங்கள் அப்பா என்னையே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டால் கூட, நம்ம நாம் தமிழர் இல்லை சீமான் இல்லை பிரபாகரன் விடுதலை புலி ஏதாவது சொல்லி நம்ம ஜெயிலில் போட்டால் கூட நம்ம வீட்டு ஆளுங்க உட்காந்து இப்போ லியோனி பட்டிமன்றத்தை சன் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளை அடிமையாக்கிட்டாங்க. இந்த திராவிடன்றது, இந்த திமுக கருணாநிதி குடும்பன்றது நம்மளை சி சின்ன பண்ணாமல் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் அந்த பெரும் அரசியல் தலைவர்கள், பெரும் புள்ளிகள், ஆளுமைகளோட த தலைமை தலைவர்களுக்கே புரியாதப்ப பாமர மக்கள் அப்போ நம்மளுக்கு சன் டிவியை விட்டால் என்ன டிவி இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு இந்த மூவர் விடுதலைக்காக மூன்று வழக்கறிஞர்கள், கயல்விழி எங்கே அங்கே இருக்குன்னு, அப்புறம் இன்னும் ரெண்டு அக்கா அங்கே உண்ணாவிரதம் இருந்தாங்க சாகு வர. அதை தான் வந்து முத முதல்ல லைவ் டெலிகாஸ்ட் போட்டது புதிய தலைமுறை. அப்போது அதுக்கு அந்த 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 ஒரு டிபேட்டு, ஒரு நேரடி ஒளிபரப்பு, இல்லை ஒரு லைவ் டெலிகாஸ்ட், இதெல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு இல்லைன்னா வெறும் சன் டிவி மட்டும் தானேங்க நியூஸ் நம்மளுக்கு. வெறும் எட்டுலேருந்து எட்டரை. அதில் காமன் நேரம் என்ன போடுவான், தமிழர்களை பைத்தியக்காரன் காட்டுறதுக்கு மண்டையில் தேங்காய் உடைப்பு, விபரீத சாமியார், பத்து நிமிஷம் விளம்பரம், பத்து நிமிஷம் இது, பத்து நிமிஷம் கருணாநிதி குடும்ப செய்தி, எங்கே போராட்டம் நடக்குது, ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதெல்லாம் போட மாட்டான்ல. எட்டுலேருந்து எட்டரை எந்த செய்தி தானே பார்த்துட்டு இந்த மக்களுக்கிட்ட நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்படி எங்கள் அப்பா போன்றவர்கள் இல்லை கொஞ்சம் படித்தவங்க தெளிவாக இருக்கலாம், இந்து பேப்பர் படிப்பாங்க, இங்கிலீஷ் தெரிஞ்ச நாலேஜ் வேணும்னு. இந்து பேப்பரில் என்ன எழுதுவான், என்றாமு பிராமணர்கள் என்ன எழுதுவாங்க, பிரபாகரன் வந்து சைல்டு சோல்ஜர்ஸை பயன்படுத்துகிறான், அவன் வந்து கொடுமையான ஆள் அப்படின்னு அதை படிச்சுட்டு இருக்கவங்க அவங்களும் எப்படி இருப்பாங்க? ஒரு கொஞ்சம் லிட்ரேட், சோ கால்டு லிட்ரேட் படித்த சமுதாயம் என்ன பண்ணும், அவங்களும் வந்து நம்மளை தீவிரவாதி அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சு. தெரியாது உண்மையை சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரபாகரன்னா எல்லாருக்கும் தெரியும், இல்லை ஓரளவுக்கு தெரியும் தீவிரவாதின்னு இங்கே ஒரு கட்டமைப்பில் இருக்குது. பால்ராஜ்னா யார், பொட்டம்மன்னா யார், என்னென்ன படைகள் இருக்குன்னு எவனுக்குமே தெரியாது, எவனும் இங்கே சொல்லிக் கொடுக்கலையே.
நேற்று அதே அந்த அவதாரத்தை எடுத்து பாருங்க. இப்போ நம்ம பொதுவாக இதே மாதிரி அரசியல் தலைவர்கள் வந்து கேரளாவை கேள்விப்பட்டிருப்போம். உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சப்போ கூட கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தெல்லாம் அடிச்சு உடைச்ச சம்பவங்களை வந்து நம்ம பார்த்தோம்.
ம் ம்
அதே மாதிரியான ஒரு கண்ண ஒரு ஒரு விஷயம் வந்து இப்போ தமிழ்நாட்டிலையும் உருவாகுதோ? ஏன்னா வந்து நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்
இப்போ ஒரு பாதிப்பு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அந்த இடத்துல வந்து திமுக பாதிக்கப்படுவாங்க, நாம் கட்சியாரும் பாதிக்கப்படுவாங்க. நிற்கிறவங்க எல்லாரும் வந்து இளைஞர்கள் வாரத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா இப்போ தலைமையில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு விஷயத்த பேசுவாங்க, போயிடுவாங்க.
ம்
களத்தில் சண்டை போடுறது யாருன்னு பார்த்தாச்சுன்னா இந்த மாதிரி இளைஞர்கள், ஒன்று அப்பாவிகள், அவங்க களத்தில் நிற்கிறாங்க.
ம்
அப்போ இதே மாதிரியான ஒரு அரசு கட்டமைப்பு இந்த தமிழ் சமூகத்தை, குறிப்பாக அந்த ஏன சமூகத்தை எங்கே வந்து அழைச்சிச்சு?
அதுதான் சொல்கிறேன், இது வந்து புரிய வைக்கணும், தலைமைகள் தான் புரிய வைக்கணும். இப்போ சீமான் அண்ணன் இருக்கிறாரு அப்படின்னா அவர் அறிவுரை சொல்லுவார், எல்லா பொதுக்குழு கூட்டமாக இருக்கட்டும், பொது கூட்டமாக இருக்கட்டும், நம்ம எப்படி செயல்படணும், என்ன பண்ணணும், நம்மளுக்கு எதிரி இவன் இல்லை அவன் இல்லை, அவனை போய் முறைக்காத, இப்படி எழுதாத, நேரத்தை வீணடிக்காத, விரயம் பண்ணாதன்னு சொல்கிறார். மற்றவங்களும் சொல்லணும். திமுக கட்டமைப்பு இருந்துச்சுன்னா நம்ம நோக்கம் இத்தனை தொகுதி வெல்றது தான், இந்த மக்களை போய் சென்றடைகிறது தான், நம்ம கொள்கையை எடுத்துகிட்டு போங்க, நம்ம திட்டங்களை எடுத்துகிட்டு போங்க, சரியாக தப்பாக என்ன சொன்னாலும் கொண்டு வந்து தலைமைக்கு சொல்லுங்கள், அப்படி தான் சொல்லணுமே ஒழிய இவங்க இதை கண்டுக்கிறது இல்லை. இவனை அதை அடிச்சான அடித்து உதைக்கட்டும். இப்போ ஏர்போர்ட்டு மூர்த்தி அண்ணன் வந்து இப்போ குண்டாஸ்ல இவ்வளோ நாள் ஜெயிலில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னே தெரிலல்ல, இவங்க தான் போனாங்க. அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு பொறுப்பாளருக்கு பாதுகாப்பு கேட்க போகிறப்ப இவர் என்னன்னு விசாரிக்க போனார். இவருக்கு இவர் கமிஷனர் ஆஃபீஸ் போனது, இவர் டிஜிபி ஆஃபீஸ் போனதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த சிறுத்தைகள் வர என்ன காரணம்?
நாலஞ்சு பேர் வந்து இவர் அடிக்க தான் வந்திருக்காங்க. அப்போ அவங்க தான் திட்டமிட்டு வந்திருக்காங்க. நம்பர் பிளேட் இல்லாத வண்டி, அவரை முதல்ல அடித்தது அவங்க தான், இவர் விரட்டினார், தற்காப்புக்கு தான் ஏதோ ஓடினார், இவரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ஒரு அரசியல் பயங்கரவாதம் இங்கே நடந்தது
நடந்துட்டுருக்கு பயங்கரவாதம். இப்போ சவுக்கு சங்கர் வந்து புரோக்கராக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டுமே, இப்போ இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததில் விஜய் மேலே ஒரு வழக்கு கூட போடலை, இல்லை புஷி ஆனந்தோ இல்லை இவங்க எவனையுமே கைது கூட பண்ணல. சவுக்கு சங்கர் சப்பானி, அவனுக்கு டேட்டா கிடைக்குது அந்த ஆளுக்கு. உன் வீட்டில் எங்கே லிப்ஸ்டிக் வாங்குறாங்க, ஷூ சாக்ஸ் எங்கே வாங்குறாங்க, நீ எங்கே, நீ அந்த அளவுக்கு ஓட்டையாக இருக்கிற, உன் குடும்பத்தில் ஓட்டையாக இருந்துட்டு இவனை போட்டு அடிச்சு நீ எங்கே வாட்ச் வாங்குற, எத்தனை கோடிக்கு வாங்குறேன்னு தெரிஞ்சு போகுது அந்த ஆளுக்கு. உடனே அவன் வாசிச்சிடுறான், அதில் யூடியூப்பில் வியூஸ் வருது, அவனுக்கு வருமானம் வருது. அப்போ இவன் இந்த தேர்தல் நேரத்தில் இன்னும் நம்மளை குடும்பத்தை நாசம் பண்ணுவான், நம்மளுக்கு வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி உள்ளே போடுறேன். இவனுக்கு போடுறதுக்கு எத்தனை போலீஸ் அவன் லேப்டாப்பை பிடுங்கிறதுக்கு, அவன் கம்ப்யூட்டரை பிடுங்கிறதுக்கு பயன்படுத்துகிற. விஜய் ஏன் பிடிக்கல நீ? நாற்பத்தோரு பேர் உயிர் போனதுக்கு அவன் தாமதமாக வந்ததுக்கு அந்த ஆள் ஏன் அவரை பண்ணி கை கைது பண்ணலை? இல்லை புஷி ஆனந்த் பொதுச் செயலாளரை ஏன் கைது பண்ணலை? மலிவாதனை கேட்டால் அதெல்லாம் அரசு கண்டுக்காது. அப்போ இவ சாதாரண சவுக்கு சங்கர் அவன் வாய் தான் அவர் பேசுகிற பேசிட்டு போடட்டுமே, அது உண்மை இல்லைன்னா நீ கண்டுக்க வேணாம்ல, வெறும் அவதூறுனா கண்டுக்காமல் போயிடலாம்ல, எதுக்கு அந்த ஆளை பிடிச்சி இவ்வளோ நெருக்கடி கொடுக்குற? அவர்னு மட்டும் இல்லை, இப்போ சாட்டை துரைமுருகன் தொடக்கத்தில் நெருக்கடி கொடுத்தாங்க. யூடியூபரை கைது பண்ணுறது, ஒரு ஒத்தையால் கைது பண்ணுறது, உங்கள் குடும்பத்தை ஃபோக்கஸ் பண்ணுறவனை கைது பண்ணுறதுக்கு மட்டும் எல்லாம் பயன்படுத்துவீங்க, அடித்து மிதிப்பீங்க. சேகர் பாபு பொண்ணு சமத்துவம், சமூக நீதி, பேதி என்னென்னமோ பேசுவாங்க. அவங்க பொண்ணு வந்து காதல் பண்ணி திருமணம் பண்ணி குழந்தையே பிறந்துருச்சுங்க. அதை விரட்டி அவங்க வீட்டுக்காரனை விரட்டி அடிக்கிறது, கைது, அது இதெல்லாம் பல சின்ன சின்ன ஊடகங்களை யூடியூப்பில் போட்டாங்க. அதுக்கெல்லாம் போட்டு போலீஸ் பயன்படுது. மகாராஷ்டிரா போலீஸு அவங்க எங்கே தப்பிச்சு போகிறாங்க, பெங்களூரு, அதுக்கெல்லாம் மட்டும் பயன்படுது. அதனால் இவங்க குடும்பம் வந்து இப்போ அந்த போலீஸ் ஏன் வந்து எவன் மலம் கலந்தான்னு கண்டுபிடிக்க முடியல? எப்படிங்க கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும்? கிராமம்னு பார்த்தாலே ஒரு இருபது வீடு முப்பது வீடு, பெரிய கிராமம் பார்த்தா நூறு வீடு இரநூறு வீடுக்கு மேலே இருக்காது. அப்போ எவன் போனால் வந்தான் எந்திரிச்சான்னு விசாரிச்சா கண்டுபிடிச்சிடலாம். இவங்களுக்கு அந்த ஜாதி ஓட்டு போயிடும், இந்த ஜாதிக்கு சப்போர்ட்டாக இருந்தோம்னா அந்த ஜாதி ஓட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான அரசியல். அதனால் இவங்க எப்பயுமே வந்து இவங்க அதிகாரத்தை வந்து அப்பாவிகள் மேலே, ஒரு ஒரு தனி மனிதர் மேலே தான் திணிக்க பார்க்குறாங்களே ஒழிய சமுதாய இழுக்குகள் மேலே இவங்க எதுவுமே பண்ணலை. இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த கொடுமைகள்லாம் குறைவாக நடக்கும். இப்போ சாராயம், கஞ்சா, போதை, மாத்திரை, டானிக்குன்னு எங்கெங்கேயோ போய் போதை எந்த உச்சத்தில் போய் நிற்கிதுன்னே தெரில.
இப்போ கடைசியாக ஒரு கேள்வி, இவங்க கொஞ்சம் முன்னாடி பேச சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் உட்காந்து என்ன படுகொலை நடந்த டைமில் வந்து போஸ்ட் வரத்தப்போ போஸ்ட் கேட்குற அளவுக்கு எனக்கு கோபம் வந்தது, இவன் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு கோபம் வந்தது. அது இளமை பருவம் ரத்த சூடாக இருக்கும்னு சொல்லுவாங்க, இளம் இளம் ரத்த சூடாக தான் இருக்கும் அப்படின்னு அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த இப்போ இருக்கிற ஒரு அரசியல் களம் அப்படின்னு பார்த்தாச்சா சமூக வலைத்தளங்களில் வந்து அவதூறாக பேசுறது, இப்போ டிவிக்கில் இருக்கிறவங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க பேசுறது, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க டிவிக்கில் இருக்கிறவங்க பேசுறது, அது ஒரு அரசியல். இன்னொரு பக்கம் இதே மாதிரி கஷ்டம் வந்து பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல சண்டை போடுறது, வழிமறிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஒரு அரசியல் அனுபவம் உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த அரசியல் களம் எப்படி இயங்கினா சிறப்பாக இருக்கும், இளைஞர்கள் இப்படிதான் இயங்கணும் அப்படின்னு
இது வந்து எப்படின்னா, இப்போ நவம்பர் இருபத்தாறு நம்ம தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள்.
அவர் பிறந்த நாளைக்கு ஒரு காணொலி தொகுப்பு வந்து நம்ம பரமக்குடியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் போட்டாங்க. அதில் வந்து தலைவரோட அப்பா அம்மாவோட அப்பா அம்மா வரலாறுலாம் போட்டப்ப அவங்க ஒரு குடும்ப பாரம்பரியம், கோயில் குளம், கோயில் கட்டினவங்க, பூசாரியாக இருந்தவங்க, அர்ச்சகராக இருந்தவங்க, குடும்ப பாரம்பரியம், நல்ல செல்வாக்கான குடும்பம். அப்போ அந்த குடும்ப கட்டமைப்பிலேருந்து வரும்போது தான் ஒரு நல்ல ஒரு நல்லதொரு ஆளுமை, நல்லதொரு தலைமை வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது. இப்போ இந்த தற்கூரியாக இருக்கட்டும், இல்லை எந்த குறியாக இருக்கட்டும், இந்த கூட்டங்கள்லாம் இன்றைக்கி வந்து நம்ம குடும்ப கட்டமைப்பு செதறு, இந்த திராவிடத்தால், சாராயத்தால், மது போதையால், மத போதையால் செதஞ்சு இன்னைக்கு குடும்ப கட்டமைப்பு இருக்குது. ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கூட்டு குடும்பம்னு இல்லை, ஒரு புருஷனும் பொண்டாட்டி இணைஞ்சு வாழ்றது இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி இருக்க அந்த போதை கலாச்சாரத்தில், இந்த திராவிட பா திராவிட மாடல் போதை கலாச்சாரத்தில் ஒரு கணவனும் மனைவியும் இல்லை கல்யாணம் ஆகுறதா இல்லையா, இப்படி ஒரு கேள்விக்குறியாக வந்து நம்மளை வந்து ஒரு ஐசோலேட்டடாக ஒரு தனிமைப்படுத்திட்டாங்க. நம்மளை ஒரு கூட்டு கூ கூட்டு கூட்டமாக இருந்ததை நம்மளை இப்படி ஆக்கிட்டாங்க. இதோட விளைவு தான் இந்த அரை நூற்றாண்டு ஒரு நூற்றாண்டு இந்த திராவிட சாக்கடையோட விளைவு தான் இன்றைக்கி வந்து இப்படி நிற்கிது. நான் மேடையில் பார்த்தேன்னா அவர் உங்களை பேச விட்டாருன்னா என்ன பேசுவீங்க? கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுப்பேன், நெத்தியில் குங்குமம் போட்டிருக்கு, இருபத்தேழு வருஷமாக லவ் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து அந்த கட்டமைப்பு அப்படி இருந்துச்சுன்னா வராது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? பிரபாகரன் அந்த குடும்ப கட்டமைப்புல தானே வந்தார். அவருக்கு அந்த வலியும் வேதனை பசி, பணக்கார குடும்பமாக இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க நம்ம நம்ம இனத்துக்காரங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு வர்றப்ப அவர் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைமையாக இருந்து ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு கொண்டு போனார். இந்த குடும்ப கட்டமைப்பு இன்றைக்கி செதஞ்சதுனால தான் இந்த பெரும் விளைவு. அதனால் நம்ம மீண்டும் தமிழர்கள், நம்ம மண்ணும் மக்கள் அரசியல், நம்ம நாம் தமிழரை பற்றி இப்போ யோசிக்கிறீங்க, நீங்கள் ஏன் ஓட்டு போடணும், சீமான் வருவானா வரமாட்டானா, ஜெயிப்பீங்களா, நீங்கள் வந்தால் செய்வீங்களா, இந்த கேவலமான இதெல்லாம் விட்டுருங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, நம்மளுக்கு அடுத்த தலைமுறை நல்லா பிறக்கணும், நோய் நோய் நொடி இல்லாமல் பிறக்கணும், வாழணும்னு நினச்சிங்க. இயற்கை விவசாயத்தை நோக்கி நம்ம நகரணும். இளம் வயசுல இப்போ எனக்கெல்லாம் எட்டா படிக்கிறப்ப மண்டை நிறச்சி போச்சு. இன்றைக்கி நம்ம என்ன திங்கணுன்றதுக்கு எல்லாம் கடை ஆன்லைன் எல்லாம் தான் முடிவு பண்ணுறான். இதெல்லாம் கொஞ்சம் மாறணும், கை கால் தெம்பு நல்லா இருக்கணும், நோய் நோய் நொடி இல்லாமல் வாழணும். சித்த மருத்துவர் மாதிரியே சொல்கிறேன், நோய் நொடி இல்லாமல் வாழணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும். இதெல்லாம் அரசியல் அடங்கியிருக்கு. வெறுமனே ஸ்டாலின், சைமானு, விஜயகாந்த், ஜெயலலிதான்னு அரசியல் கிடையாது. நம்ம வாழ்வியல் தான் அரசியல். அந்த வாழ்வியலை ஏதோ கொஞ்சம் நஞ்சம் பேசுகிறோம். எங்களையும் கவுத்து விட்டீங்க அப்படின்னா நாசமாக போவோன்ற மாதிரிலாம் இல்லை, ஒன்றும் விளங்காது. இதுதான் உண்மை. அதனால் குடும்ப கட்டமைப்புன்றது முக்கியம். அதை திரும்ப நம்ம கொண்டு வர்றது, தமிழர்களுக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப கடினமான வேலை. அதுக்கு வந்து இப்போ எப்போ திரும்ப நடக்கும்னா, நம்மளை மாதிரி ஆளுங்க அதிகாரத்துக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம், பெண்களுக்கான சலுகை, இது உரிமைகள், சலுகைகள் இல்லை உரிமைகள், குடும்ப தலைவிகளுக்கான முக்கிய திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகள், குறை நிறையோடு பிறந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நிதி, குடும்பத்தில் பார்த்துக்கிறதுக்கு. அப்போ கட்டமைப்பு ஒரு செல்வாக்கு பணம் இருக்கிறப்ப அரசு பார்த்துக்குதுன்றப்ப ஒரு குடும்பம் நல்லா இருக்கும், கட்டமைப்பு எழும்பி வரும். இல்லை இப்போ ஏதோ அரைக்குறையாக பேருக்கு ஒரு டிகிரி, ஒன்றும் இங்கிலீஷும் தெரியாமல் தமிழும் தெரியாமல் முடிச்சுட்டு பாஞ்சாயிரம் அந்த ஜொமேட்டோ போனால் அது வேலை கிடைக்குது, இந்த வேலை கிடைக்குது, சினிமா பார்த்தா போதும், மாலை போட்டால் பால் ஊற்றினா போதும்னு இருந்தோம்னா இன்னும் பயங்கரமாக அனுபவிக்கணும்.
சரி, ஓகே. பல விஷயங்களை தெளிவாக பேசியிருக்கோம். என்னோட அழைப்பை ஏற்று அன்பு சிறப்பான நேர்காணல் தவிக்கு நன்றி. நன்றி.